அனைவருக்கும் வணக்கம். நான் Nandini Rajkumar. Welcome back to Life of Nandhu. இன்றைக்கி நம்ம ஒரு hair பேக் வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த hair பேக் பார்த்திங்கன்னா ரொம்ப வீட்டிலேயே ஈஸியாக கிடைக்கிற பொருளை வச்சு போட்டுடலாம். முடிக்கு பார்த்திங்கன்னா நல்ல வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். அதே மாதிரி முடிக்கு தேவையான ஊட்டச்சத்து எல்லாமே இந்த hair பேக்கில் வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 2 ஸ்பூன் வெந்தயத்தை வந்து முந்தின நாள் நைட்டே வந்து ஊற வச்சுருந்தேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து சிலருக்கு வந்து உடம்புக்கு வந்து குளிர்ச்சியாக இருக்கும், சிலருக்கு வந்து ஒத்துக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும் இந்த hair பேக்கை வந்து போட வேணாம், ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மற்றபடி நல்ல ஹீட் பாடியாக இருக்கும், வெந்தயம் ஒத்துக்கணும், அதை நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து நிறைய இருக்குது, முடிக்கு தேவையான ஊட்டச்சத்தெல்லாம் இருக்குது. அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா கொழுந்தாக இருக்க மாதிரி முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. நல்ல கொழுந்து கீரையாக எடுத்துட்டிங்கன்னா நமக்கு வந்து நிறைய சத்து கிடைக்கும். இது எல்லாத்தையுமே வந்து தேவையான அளவுக்கு தண்ணி வேணும்னா சேர்த்துட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு ஈஸியான hair பேக் தான். வீட்டிலே இருக்க பொருளை வச்சு நம்ம ஈஸியாக வந்து போட்டுடலாம். இந்த hair பேக் போடுறதுக்கு முன்னாடி வந்து தலையில் வந்து கண்டிப்பாக எண்ணெய் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா தலையில் வந்து கொஞ்சம் பிடிச்சிக்கிட்ட மாதிரி ஆகிடும், நிறைய சிக்காகிடும் முடி அலசும் போது. எண்ணெய் வச்சுட்டு நீங்கள் இந்த hair பேக் போட்டிங்க அப்படின்னா தலை அலசுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் எல்லா இது hair பேக்லேயுமே பார்த்திங்கன்னா காமனாக வந்து கேஸ்டர் ஆயில் வந்து யூஸ் பண்ணுவேன். இது வந்து கேஸ்டர் ஆயில் போடுறதுனால பார்த்திங்கன்னா முடி வந்து சாதாரணமாக சிக்கு பிடிக்காமல் நல்லா வந்து முடி நல்லா சில்கியாக இருக்கும். அதே மாதிரி முடிக்கும் பார்த்திங்கன்னா இந்த விளக்கெண்ணெய் வந்து ரொம்ப நல்லது. இதை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் சின்ன முடிக்கு வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதனால் கொஞ்சமாக வந்து வேறு ஒரு பவுலுக்கு எடுத்துக்கிறேன். உங்களோட முடியோட அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெந்தயம் வந்து ஊற வச்சுக்கலாம். Hair பேக் வந்து தலையில் போடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து தலையில் எண்ணெய் வச்சிடணும். தலையில் எண்ணெய் வச்சுட்டு தான் நீங்கள் hair பேக் வந்து போடணும். இன்றைக்கி நான் நம்ம ரிமோ நேச்சுரல்ஸில் இருக்கிற ஹெர்பல் hair ஆயிலை வச்சு தலையில் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த hair பேக் வந்து போடுறோம். நம்ம சேனல்லே பார்த்திங்கன்னா நிறைய வந்து hair care வீடியோஸ்லாம் இருக்குது. தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தலைக்கு வந்து நல்லா எண்ணெய் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்குல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தேய்க்கணும். முடியிலையும் படணும். அதே மாதிரி நம்மளோட உச்சந்தலையிலேருந்து எல்லா இடத்துலையுமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா வந்து தடவி விட்டுக்கோங்க. தடவி விட்டுட்டு இது வந்து ரொம்ப நேரம்லாம் தலையில் இருக்கக்கூடாது. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் hair வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் 20 நிமிஷத்துக்கு மேலே தலையில் வந்து இந்த மாதிரி hair பேக்லாம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நல்லா வந்து காஞ்சிட்டு உங்களோட முடியோட வந்து ஒட்டிக்கும். நீங்கள் அதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு அலசும் போது முடி வந்து நிறைய உடையும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி hair பேக்லாம் வந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் வச்சாலே போதும்னு சொல்கிறது. இப்போ தலையில் எல்லா இடத்துலையுமே நல்லா வந்து அப்ளை பண்ணியாச்சு. உங்களுக்கு முடி நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பன் போட்டுக்கலாம். பன் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து குளிச்சுட்டு வந்துடலாம். இப்போ வந்து முடியை வந்து வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து காஞ்சிருச்சு. பாருங்கள், முடி வந்து எந்த அளவுக்கு வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு. அதே மாதிரி முடிக்கு வந்து நல்லா வந்து ஒரு ஸ்ட்ரென்தன் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த hair பேக் உங்கள் வீட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.